எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது நெல்லிக்காய் ஊறுகாய். ரொம்ப பர்ஃபெக்டாக நிறம் மாறாமல் நீங்கள் வெளியே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாதக்கணக்காக நீங்கள் தாராளமாக வெளியில் வச்சுண்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபங்கஸ் வராது. நல்ல கிரேவியோடு இருக்கும். சாதாரணமாக ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் அப்படின்னா எண்ணெயிலையோ இல்லைன்னா வேக வச்சு உப்பு காரம் போட்டால் நாலு நாளைக்கு மேலே உங்களுக்கு ஃபங்கஸ் வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் இந்த ஊறுகாய் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ஊறுகாய் செய்யலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு ஒரு கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்துன்னு இருக்கேன். இந்த ஒரு கிலோ அளவுக்கு உப்பு, புளி, மிளகாத்தூள் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அளவில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் புளி, நல்லா ஒரு கமல ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதே நீங்கள் அரை கிலோ எடுத்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு உங்களுக்கு அளவு. இதுதான் நம்ம பொதுவாக எடைக்கல் எதுவும் இல்லை அப்படின்னா இப்படி தான் நம்ம கணக்கு வச்சு அளந்துக்கணும். இப்போ நல்லா தண்ணியில் ஒரு முறை சுத்தம் செஞ்சுட்டு ஒரு நல்ல சுத்தமான கிச்சன் டவல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அதில் போட்டு துணியில் நல்லா தொடச்சிட்டு ஒரு ட்ராப் கூட ஈரமே இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியம். ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் வீணாக போகாமல் இருக்கணும், ஃபங்கஸ் வராமல் இருக்கணும்னா ஒவ்வொரு டிப்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நெல்லிக்காயிலையும் இந்த ஒரு கோடு இருக்கும் பாருங்கள், அதில் போட்டு நம்ம கத்தியால் எடுத்து இப்படி பல்லு பல்லாக நறுக்கிக்கணும். நெல்லிக்காய் இந்த மாதிரி நிதானமாக அப்படி தான் எடுக்கணும். வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு ஊறுகாய் வீணாக போயிடும். அடுத்தது கடுகு வெந்தய பொடிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடுகு. வெந்தயத்தை விட கடுகு ஜாஸ்தியாக இருக்கணும். நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு படபடன்னு பொரியும். வெந்தயம் நிறம் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டோடனே ட்ரையாக உங்களுக்கு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு கிலோ நெல்லிக்காய் அப்படின்னா முந்நூறு எம்எல் நல்லெண்ணெய் வேணும். இப்போ ஒரு நூறு எம்எல் ஃபஸ்ட்டு நான் நல்லெண்ணெய் எடுத்துட்டு நல்லா பெரிய வாணல் எடுத்துக்கிறேன். இதை திரும்பவும் சொல்கிறேன், வேக வைக்கக்கூடாது, எண்ணெயிலேயே வதக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெயெல்லாம் முழுக்க கோட்டிங் ஆகி வதங்கிண்டே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம ஊற வச்ச புளி, பொதுவாக வெந்நீரில் ஊற வச்சுக்கோங்க. அது சமையலோ புளி காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் புளியை நல்லா வெந்நீரில் ஊற வச்சா அந்த பல்ப்பு நல்லா கிடைக்கும். ஊற வச்ச புளியிலேருந்து அந்த பல்ப்பு எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, சக்கையை தனியாக முதல்ல புழிஞ்சு எடுத்துகிட்டு முதல்ல ஒரு முறை நான் ஜூஸ் வடிகட்டலில் வடிகட்டி வச்சுக்கிறேன். ரெண்டாவது முறை திரும்பி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா புளிச்சக்கையை புழிஞ்சு எடுத்துட்டு திரும்பவும் நான் ரெண்டாவது முறை வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு முறை செஞ்சு இந்த புளி பல்ப்பை எடுத்து வச்சுக்கலாம். மூணாவது முறை கடைசியாக இந்த புளிச்சக்கையை வந்து சாம்பார் பண்ணுறதுக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வதங்கிண்டே இருக்குது இந்த நெல்லிக்காய். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இந்த மாதிரி உப்பு சேர்க்குறப்ப ஒன்றுமே சீக்கிரம் வதங்கும். அந்த உப்பு உங்களுக்கு அந்த ஊறுகாயில் நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். இது ஒரு கிலோ அப்படிங்கிறப்ப ரொம்ப டைம் எடுக்குது. நீங்கள் கால் கிலோ செஞ்சிங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷத்தில் திரும்பவும் வதக்கிடலாம். இன்னொரு நூறு எம்எல் நான் நல்லெண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். அந்த புளி பல்ப்பை இந்த எண்ணெயோடு சேர்க்குறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து மேலே தனியாகவும் புளி பல்ப்பு தனியாகவும் இருக்குது. நேரம் ஆக ஆக நல்லா அப்சர்வ் பண்ணிவிடும். நல்லா பெரிய வாணலில் இப்போ மாற்றிக்கிறேன். ஏன்னா தெறிக்கும், புளியில் வந்து அந்த தண்ணி பசை இருக்கிறதுனால தெறிக்க ஆரம்பிச்சிடும். பெரிய வாணலில் மாற்றிக்கிறேன். கைவிடாமல் கிளறணும். இப்போ பாருங்கள், இந்த நூறு எம்எல் எண்ணெய் போட்டதே தெரியல பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த புளியில் வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் பிரியணும். அந்த மாதிரி பிரிஞ்சாதான் உங்களுக்கு வருஷானாலும் ஊறுகாய் கெடாது. நல்லா அந்த பச்சை வாசனை போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். தண்ணியும் சுண்டி எடுத்து பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் கொதிக்குது. இப்போ இது கூட நல்லா ரெண்டு டீஸ்பூனுக்கு மேலே பெருங்காயத்தூள் சின்ன ஸ்பூனில் சேர்க்குறேன். அதே மாதிரி சின்ன ஸ்பூனில் மஞ்சப்பொடி கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்பு மிளகாத்தூள் பாருங்கள். ஒரு நார்மல் டீஸ்பூனில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். முதல்ல நெல்லிக்காய் வதக்கிறப்போ ஒரு டீஸ்பூன், எட்டு டீஸ்பூன் கணக்கு சொல்கிறேன். கிராம் கணக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம். இப்போ அடுத்து இன்னொரு நூறு கிராம் சேர்க்குறேன், நூறு எம்எல் சேர்க்குறேன் நல்லெண்ணெய். மொத்தம் முந்நூறு எம்எல். உங்களுக்கு நீட்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு கிலோ நெல்லிக்காவுக்கு என்ன அளவு எண்ணெய் எடுத்து எல்லாம் சொல்கிறேன். முந்நூறு எம்எல் எண்ணெய், நூறு கிராம் உப்பு, நூறு கிராம் மிளகாத்தூள், இதான் நூறு கிராம் புளி, இவ்வளோ தான் அளவு. இப்போ அடுத்தது பாருங்கள், அடுப்பை நிறுத்திட்டேன். ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மிளகாத்தூள் சேர்க்கணும். பன்னெண்டு டீஸ்பூன் சேர்க்கணும். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கிராம் சொன்னேன். ஆனால் உப்பை விட உங்களுக்கு இந்த காரம் அப்படிங்கிறது வெயிட்டு கம்மியாக இருக்கும். அப்போ உப்பு எட்டு டீஸ்பூன் போடுறோம் அப்படின்னா மிளகாத்தூள் பன்னிரெண்டு டீஸ்பூன் போடணும். இப்போ நான் பத்து டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் வறுத்த கடுகு வெந்தய பொடி போட்டிருக்கேன். மீதி இருந்தால் அடுத்து ஏதாவது ஊறுகாய்க்கு கூட நம்ம அதை வச்சுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கலரப்போ தான் அந்த கிரேவி பாருங்கள், கலர் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள், கடுகு வெந்தய பொடி, அந்த மிளகாத்தூள், புளியோட நல்லா அந்த கிரேவி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்கிற நெல்லிக்காயை சேர்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா உப்பு காரம் நல்லா அந்த நெல்லிக்காயோட சேர்ந்துண்டு. ஆனால் இது எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு பக்குவம் படுறதுக்கு ஒரு நாலு நாள் ஆகும். ஏன்னா நம்ம நெல்லிக்காயோட காரத்தெல்லாம் போட்டு வதக்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துவர்ப்பு தன்மை எல்லாம் அந்த கிரேவியில் இறங்கி இந்த உப்பு காரமும் நெல்லிக்காயில் பிடிச்சி நல்லா சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தா ஒரு நாலு நாள் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஆனால் ஒரு வருஷம் வரைக்கும் கலர் மாறாது, வீணாக போகாது. அந்த துவர்ப்பு தன்மையே உங்களுக்கு நெல்லிக்காயில் தெரியாது. பாருங்கள், இப்போ நான் பத்து ஸ்பூன் போட்டேன், போரலை. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன், கரெக்டாக நூறு கிராமுக்கு பன்னெண்டு டீஸ்பூன். எப்போதுமே உப்பு காரம்லாம் ஒரு டீஸ்பூன் கம்மியாக போட்டுட்டு ஒரு நாள் கழிச்சு கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து போரலைன்னா கூட அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் செஞ்சது வந்து ஒரு இண்டாலியன் வாணலில் செய்யறது. வேணால் நம்ம அந்த ஊறுகாயெலாம் பெரிய வாணலாக வேணும்னு செய்யலாம். ஆனால் உப்பு காரம் அப்படிங்கிறப்ப கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். உடனே நம்ம அதை ஜாடி இல்லை ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றிடணும். இப்போ நான் ஒரு பெரிய கிளாஸ் பவுலில் மாற்றி வச்சுட்டேன். ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் முழுக்க மேலே வரணும். எண்ணெய் மேலே நின்னா தான் உங்களுக்கு ஃபங்கஸ் வராது. பாருங்கள், நான் ரெண்டுன்னே ஒரு நாலு நாள் கழித்து தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நாலு நாளில் முதல்ல நம்ம பார்க்குறப்ப அந்த நெல்லிக்காவே தெரிஞ்சுது. இப்போ பாருங்கள், நல்லா அந்த காரத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெல்லிக்காங்கிறதே நம்ம கண்டுபிடிச்சி சொன்னால் தான் என்ன ஊறுகானே தெரியாத அளவுக்கு நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. உப்பு காரம்லாம் எவ்வளோ நல்லா கோட்டிங் ஆகிருக்கு பார்த்தீங்களா? எண்ணெய் மேலே எவ்வளோ நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விடுங்க. கீழே வந்து எண்ணெய் இருக்காது, மேலே நிற்கிது. கிளறினீங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் உங்களுக்கு எண்ணெய் நல்லா சேர்ந்துருக்கும். இப்போ நீங்கள் இதை ஃபாரின்லாம் கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா ஒரு கிலோ அப்படிங்கிறப்ப இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போய் அங்கே கூட ஒரு நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்புகிறப்ப எண்ணெய் வந்து லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் எந்த ஊறுகாயுமே ஃபாரின் போகணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பாட்டிலில் மாற்றிட்டேன். இப்போயும் பாருங்கள், எண்ணெய் மேலே நிற்கிது. எப்போதுமே எந்த ஊறுகாயுமே ஃபோர்க்கில் எடுத்து பாருங்கள். ஃபோர்க்கில் எடுத்தோம்னா அந்த எண்ணெய் முழுக்க நமக்கு தட்டில் பரிமாறுறப்ப விழாது. அந்த ஃபோர்க்கில் இருக்கிறப்ப எண்ணெய் முழுக்க கீழே இறங்கிடும். நல்லா வடித்து எடுத்துக்கணும். ஒரு சின்ன பாட்டில் எடுத்துக்கணும். இப்போ ஒரு கிலோ ஊறுகாய் நான் பாட்டிலில் போட்டிருக்கேன்னா அப்படியே நம்ம யூஸ் பண்ணாமல் சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் ஊறுகாய், தக்காளி தொக்கு, ஆவக்காய் ஊறுகாய், அப்புறம் நெல்லிக்காய் முரப்பா அப்படின்னு சொல்லி செஞ்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இப்போ யூஎஸ்க்கு அனுப்புறதுக்காக இப்போ நான் ஆர்டர் வந்தது செஞ்சேன். இப்போ வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறதில்ல. ரொம்ப முக்கியமாக ஒருத்தர் கேட்டதுனால செய்கிறேன். எனக்கு இது மாதிரிலாம் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறதுக்கு டைம் இல்லை. அதனால் யாருமே தயவு பண்ணி இது விலைக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்காதீங்க. எல்லா வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்களே அவசியம் இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் சீசன் இருக்கிறப்ப ஒரு வருஷத்துக்கு உண்டான ஊறுகாய் போட்டு வச்சுக்கோங்க. நீர் நெல்லிக்காய் வீடியோ போட்டிருக்கேன், அது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.